நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு அக்கிரமங்களும் அவரை சிலுவைக்கு கொண்டு சென்றது என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுடைய கைகள் செய்த பாவத்திற்காக அவருடைய கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது. உங்களுடைய கால்களால் விரைந்தோடி செய்த பாவத்திற்காக அவருடைய கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது. ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்குங்கன்னு கேளுங்க. எனக்காகத்தானே தழும்பை ஏற்றுக்கொண்டீங்க. அந்த கையினால தொடுங்க, என் குழந்தையை தொடுங்க, என் மனைவியை தொடுங்க, என்னை இயேசுகிட்ட கேளுங்க, அவர் அற்புதம் செய்வார். இயேசுவின் சிலுவைக்கு முன்பாக வந்து, ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவும், இந்த பாவத்திலிருந்து விடுதலை தாரும் என்று ஒரே ஒரு நிமிடம் உண்மையான இருதயத்தோடு மனம் திரும்பி நீ வேண்டினால் ஒரு நிமிடத்தில் உன் வாழ்க்கை மாறும். அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை கொடுக்கிற வெற்றி.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சிலுவை தியான சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று அநேகர் தங்கள் சாபம் நீங்கவும் தங்கள் குடும்பத்தினர் சாபம் நீங்கவும் பல பரிகாரங்களை செய்தும் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து வருகிறார்கள். நீங்களும் கூட பல சாபக்கட்டுகளில் சிக்கி ஆசிர்வாதங்களை இழந்து தவித்து வருகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பாவங்களை நீக்கவும் உங்களை ஆசிர்வதிக்கவும் தான் நம்மை படைத்த தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்து உங்களுக்காக சிலுவையில் சாபமானார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் சாபத்திற்காக சிலுவையில் சாபமானார் என்பதனை விசுவாசியுங்கள். அப்பொழுது சாபம் உங்களை விட்டு ஓடி போகும், ஆசிர்வாதம் உங்களை தேடி வரும். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் mohanclazarus அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களின் ஆசீர்வாதத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள்.
தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். யோவான் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுதும் இயேசு அதே காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நாம் தேவனிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாய் சொல்லுவதை பார்க்கிறோம். விசுவாசம் இல்லாதபடி ஆண்டவரிடத்திலிருந்து எந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனிடத்தில் சேருகிறவர்கள் முதலாவது அவர் உண்டென்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, தம்மை தேடுகிறவர்களுக்கு அவர் பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும்.
பரிசுத்த யாக்கோபு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை நீங்கள் வாசித்தால் சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். நான் சும்மா விசுவாசிக்கிறேன், நம்பித்தானே வந்திருக்கிறேன், விசுவாசித்து தானே வந்திருக்கிறேன் என்று வார்த்தையிலே சொல்லி பிரயோஜனம் இல்லை. இருதயத்தில் ஆண்டவரை விசுவாசிக்க வேண்டும். சந்தேகப்படாமல் விசுவாசிக்க வேண்டும். என்றால் சந்தேகப்படுகிறவன் தேவனிடத்தில் எதையாகிலும் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினையாதிருப்பானாக என்று வசனம் சொல்லுகிறது. சந்தேகப்படுகிறவர்கள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாதாம். அப்படியானால் நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த இடத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். ஆண்டவர் இயேசு எனக்கு ஒரு அற்புதம் செய்வார், நன்மை செய்வார் என்று முழு இருதயத்தோடு நீங்கள் விசுவாசித்தால் இன்றைக்கு இந்த மைதானத்தில் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நீங்கள் என்ன பிரச்சனை தேவையில் வந்திருந்தாலும் சரி, அதிலே ஒரு அற்புதத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இயேசு சொன்ன வார்த்தையை கவனியுங்கள். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். யார் இந்த தேவன்? வானத்தையும் பூமியை உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்தவர், நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறவர். அவர் மீது விசுவாசம் வைக்க வேண்டும். வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஒரே ஒரு மெய் தேவன் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஒன்றான மெய் தெய்வன் மீது நம்முடைய விசுவாசத்தை வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு தேவையான அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, இந்த விசுவாசம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு நன்மை பெறுவதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் பொன்னோ பொருளோ கேட்கவில்லை. அவரை விசுவாசித்தால் போதும். வேத புஸ்தகத்தில் அந்த ஒன்றான மெய்தேவனாகிய அந்த ஆண்டவர் நம்மை போல ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் இறங்கி வந்ததை வாசிக்கிறோம். அவர் மனிதனாய் வந்த பொழுது இயேசு என்று அவருக்கு பெயர் சொல்லப்பட்டது. அவர்தான் உலக தோற்றத்திற்கு முன்பும் இருந்தார், உலகத்தையும் சிருஷ்டித்தார், இப்பொழுதும் இருக்கிறார், இனிமேலும் இருக்க போகிறவர். அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் இருக்க போகிறவருமாக இருக்கிறார். அவர் இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதர்களுக்கு தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தும்படி நம்மை போல ஒரு மனிதனாக அவர் கடந்து வந்தார். அவர் இந்த உலகத்தில் உலாவின நாட்களில் பாருங்கள், ஏராளமான மக்கள் பலவிதமான தேவைகளோடு அவரை தேடி வந்தார்கள். வியாதியஸ்தர்கள் வந்தார்கள், கண்ணீரோடு பிசாசினால் கட்டப்பட்டவர்கள் வந்தார்கள், தேவை உள்ள மக்கள் வந்தார்கள். எல்லாருக்கும் அவர் அற்புதங்களை செய்தார். எப்படி அந்த அற்புதம் நடந்தது? அவரிடத்தில் வந்து பணம் கொடுத்து அற்புதத்தை பெற்றார்களா? இல்லை பிரியமானவர்களே. வேதத்தில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான அற்புதங்களை இயேசு செய்தார். ஒருவரிடத்திலும் அவர் காசு வாங்கி கொண்டு ஆசீர்வதிக்கவும் இல்லை, காசு வாங்கி கொண்டு அற்புதம் செய்யவும் இல்லை. இலவசமாக அற்புதங்களை செய்தார். அவர் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், விசுவாசம். விசுவாசம். என்ன நீ விசுவாசிக்கிறாயா என்று கேட்டார். நான் தான் வானத்தையும் பூமி உண்டாக்கின சர்வ வல்லமுள்ள தேவன் என்று விசுவாசிக்கிறாயா?
என்னால் உன்னை குணமாக்க முடியும் என்று விசுவாசிக்கிறாயா என்று. விசுவாசத்தை மாத்திரம்தான் அவர் எதிர்பார்த்தார். வேறு எதையும் ஆண்டவர் கேட்கவில்லை. அவர்கள் விசுவாசித்த பொழுது அற்புதங்களை செய்தார். மரித்தோரையும் எழுந்திருக்க செய்தார். சப்பானிகளை நடக்க செய்தார். குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். அன்றைக்கு மாத்திரமல்ல, இன்றும் அவரை விசுவாசிக்கிற மக்களுக்கு அப்படியே ஆண்டவர் செய்கிறார். ஆகவே இன்றைக்கு உங்களுடைய விசுவாசம் ஆண்டவர் மீது இருக்க வேண்டும். அவர் மீது அந்த விசுவாசத்தை நீங்கள் வைக்க வேண்டியது அவசியம். சரி, நாம் சிலுவை குறித்து என்ன காரியத்தை விசுவாசிக்க வேண்டும்? கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்.
மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, மிக முக்கியமான ஒரு காரியம், இயேசு சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களையும் பலவீனங்களையும் சுமந்தார். ஆகவேதான் நாம் சுகத்தை பெறுகிறோம், பாவ மன்னிப்பை பெறுகிறோம். மூன்றாவதாய் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது, நம்முடைய சாபங்களை அவர் சிலுவையின் மீது சுமந்தார். இந்த சாபம் என்கிற காரியத்தை குறித்து அநேகர் அறிவில்லாமல் நாம் இருக்கிறோம். அதாவது அதை அறிந்து கொள்ளாமல் அநேகர் நாம் இருக்கிறோம். கிறிஸ்தவர்களை விட கிறிஸ்தவர் அல்லாத மக்கள் இந்த சாபத்தை குறித்து தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். பரம்பரையாக இந்த சாபம் வருகிறது. ஐயோ, அவனுடைய தகப்பன் செய்த பாவம் இந்த பிள்ளையை தொடர்ந்து பிடிக்கிறது. இதையெல்லாம் சொல்லுகிற மக்களை பார்க்கிறோம். இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, சாபம் 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் தொடர்ந்து வரும் என்பதாக வேத வசனம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. என்னிடத்தில் ஜெபிக்க வரக்கூடிய அநேக மக்களை நான் பார்க்கிறேன். ஐயா, எவ்வளவு ஜெபித்தோம், என் குடும்பத்தில் இந்த வியாதி போவதில்லை, இந்த தரித்திரம் போவதில்லை, எங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை, மன குழப்பங்களும் வேதனைகளும் தான் என்று கலங்கி வருகிற எத்தனையோ குடும்பங்களை நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் தெளிவாய் காண்பிக்கிறார், அது சாபத்தினால் வந்தது. எனக்கு அன்பானவர்களே, ஆசீர்வாதத்தை குறித்து மாத்திரம் நாம் பார்க்கிறோம். ஆனால் உபாகமம் 28ஆம் அதிகாரத்தில் நீங்கள் முதல் 14 வசனங்களில் ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும் எழுதப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனம் முதல் 68ஆம் வசனம் வரை வாசித்தால் சாபங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. சாபம் என்கிற ஒரு காரியம் மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தீங்கை கொண்டு வரும், அதை நீங்கள் வாசித்து பாருங்கள். இன்றைக்கு அதில் உங்களை குறித்து தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. சாபம் வரும்பொழுது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்ன கேடான காரியம் நடக்கும் என்பதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் பாருங்கள், வியாதி இல்லாத நாளே இருக்காது. வியாதி வருவது இயற்கை தான், அது வரும், சுகமாகும், அப்படி மாறி போகும். ஆனால் சில குடும்பத்தில் எப்பொழுதும் வியாதி, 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 இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் அப்படி வியாதியினால் பாதிக்கப்பட்டால் அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கும். சில குடும்பத்தில் பாருங்கள், எப்பொழுதும் விபத்துகள் ஏற்பட்டு மரணம் சம்பவித்து கொண்டே இருக்கும். ஒரு சமயம் ஒருவர் வந்து சொன்னார்கள், எங்கள் குடும்பத்தில் 40 வயதிற்கு மேல் ஆண்கள் உயிரோடு இருந்ததில்லை. 40 வயது வரும்போது விபத்திலோ அல்லது திடீரென்று ஏதோ ஒரு காரியத்தில் மரித்து போகிறார்கள் என்று சொல்லி வேதனையோடு அந்த காரியத்தை சொன்னார்கள். அது இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் காணப்படுகிற ஒரு வித்தியாசமான ஒரு காரியம். அப்படி ஒரு காரியம் சம்பவிக்கும் பொழுது நாம் அதை அறிந்து கொள்ள வேண்டும். அது சாபத்தினுடைய விளைவாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சில குடும்பத்தில் எப்பொழுதும் தரித்திரம், சில குடும்பத்தில் எப்பொழுதும் குழப்பங்கள், சமாதானமற்ற நிலைமைகள், வேதனைகள் தான் காணப்பட்டு கொண்டே இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சோதித்து பாருங்கள். ஏன் என் வாழ்க்கை மாத்திரம் இப்படி இருக்கிறது என்று கலங்குகிற உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். சாபத்தினால் வந்த ஒரு காரியமாக இருக்கலாம். முற்கள் சாபத்தை குறிக்கும். இயேசுடைய தலையிலே முள்முடியை சூட்டினார்களே, அது எதை குறிக்கிறது தெரியுமா? சாபத்தை அவர் தன்மீது ஏற்றுக்கொண்டதை குறிக்கிறது. நம்முடைய சாபங்களை தன்மீது அவர் ஏற்றுக்கொண்டார். சாபம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறதை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருக்கிறதை எப்படி அறிந்து கொள்ளலாம்? ஒரு முற்களுக்கு நடுவிலே ஒரு மனிதன் அகப்பட்டு கொண்டால் அவனுடைய நிலைமை எப்படி? எந்த பக்கமும் திரும்ப முடியாது, நெருக்கப்பட்ட நிலைமை. சொல்லுவார்கள், முற்களுக்கு நடுவில் இருப்பதை போல நான் கஷ்டப்படுகிறேன் என்று. அது சாபத்தை குறிக்கும் பிரியமானவர்களே. சாபத்து நிமித்தம்தான் அப்படிப்பட்ட வேதனைகள் குடும்பங்களை, ஒரு மனிதனை தாக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த சாபம் கொடிதானது. அது 3ஆம் 4ஆம் தலைமுறை வரைக்கும் தொடரும். சில குடும்பங்களை சந்ததி சந்ததியாக இந்த சாபம் தொடர்ந்து வந்து தாக்கி கொண்டிருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி நீங்கள் தாக்கப்பட்டிருக்கலாம். ஆகவே தான் எதை செய்தாலும் மிச்சமில்லை, அதிலே வருமானத்திலே ஆசீர்வாதம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பில்லை, வெற்றியை காண முடியவில்லை, ஏமாற்றங்கள், தோல்விகள், வேதனைகள், வறுமை, இப்படிப்பட்ட கஷ்டங்கள் சாபத்தினுடைய விளைவாக இருக்கக்கூடும். இந்த சாபத்தின் காரியத்தை அறிந்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையண்டை வரும் பொழுது இலவசமான ஒரு விடுதலையை ஆண்டவர் தன்னுடைய இரத்தத்தினால் நமக்கு தருகிறார். நாம் பிரியமானவர்களே, இந்த சாபத்திற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? தேவனுடைய வசனத்தை மீறி நடப்பது. அவருடைய கட்டளையை மீறி நடக்கும்போது சாபத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, தவறான விசுவாசம் சாபத்தை கொண்டு வரும். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரத்தில் வாசித்தால், நாம் ஆண்டவரை தவிர வேறு எதன் மீது நம்பிக்கை வைத்து தொழுது கொண்டாலும் அது சாபத்தை கொண்டு வரும் என்பதாக வேத வசனம் சொல்லுகிறது.
மனிதன் தெய்வமாக முடியாது, மிருகங்கள் தெய்வமாக முடியாது, பறவைகள் தெய்வமாக முடியாது. நம்மை சிருஷ்டித்த தேவனை தொழுது கொள்ளாதபடி தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட பொருட்களை நாம் தொழுது கொண்டால் அது சாபத்தை கொண்டு வரும். தவறான விசுவாசம், தவறான பக்தி சாபத்தை கொண்டு வரும். என்னுடைய தத்துவத்தை நான் சொல்லவில்லை, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியத்தை, தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது மாத்திரமல்ல, அநேக கிறிஸ்தவர்கள் இந்த சாபத்திற்குள் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு எதன் மீது நீங்கள் விசுவாசம் வைத்தாலும், வேறு யாரை தொழுது கொண்டாலும் அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும். தேவ தூதர்களை தொழுது கொண்டால் அது சாபத்தை கொண்டு வரும். பரிசுத்தவான்களை தொழுது கொண்டால் அது சாபத்தை கொண்டு வரும். எந்த மனிதனும் தெய்வமாக முடியாது, தேவ தூதர்களும் இறைவனாக முடியாது. வேதத்தை வாசித்து பாருங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் இந்த வேத வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். யோவானுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி காண்பித்த தேவதூதனுக்கு முன்பாக அவன் விழுந்து தேவதூதனை வணங்கினான். தேவதூதனை வணங்கின உடன் அவன் சொன்னான், என்னை வணங்காதே. அவன் கடிந்து கொள்ளுகிறான் தேவதூதன், நானும் உன்னை போல ஒரு ஊழியக்காரன், ஆண்டவருக்கு ஊழியக்காரன், அவரைத்தான் தொழுது கொள்ள வேண்டும் என்று கடிந்து கொள்ளுவதை வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவதூதர்களை வணங்குவது சாபத்தை கொண்டு வரும். பரிசுத்தவான்களை வணங்குவது சாபத்தை கொண்டு வரும். அவர்களை கனப்படுத்தலாம், அவர்களுக்கு மரியாதை செலுத்தலாம், அவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே இன்றைக்கு அநேகர் பக்தியோடு கூட தெய்வ வணக்கம் என்கிற பெயரில் சாபத்தை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவரும் உங்களுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு ஒருவரும் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. உங்களுடைய விசுவாசம் அவர் மீது இருக்க வேண்டும். அவரை மாத்திரமே தொழுது கொள்ள வேண்டும். அவரை மாத்திரமே தொழுது கொள்ள வேண்டும். அவரையும் நான் தொழுது கொள்ளுகிறேன் என்றால் அது உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. எந்த மனிதனையும் தெய்வமாய் நினைத்து வணங்கினால் அதுவே தேவனுக்கு விரோதமான பயங்கரமான பாவம். அது சாபத்தை கொண்டு வரும். எந்த மனிதனும் தெய்வமாக முடியாது. ஒரு நாள் அவன் மரித்த பிறகு அவன் மண்ணுக்குள்ளே, கல்லறைக்குள்ளே மண்ணுக்கு மண்ணாய் போய்விடுவான், அவ்வளவுதான். மரித்தும் உயிர்த்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிற ஒரே ஒருவர் இயேசு மாத்திரமே. அவரை மாத்திரம்தான் நாம் வணங்க வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே எனக்கு அன்பான கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளே, வேதத்தை வாசியுங்கள். கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது என்று பாருங்கள்.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேத அறிவு இல்லாதபடியினால் கண்டதையும் தெய்வம் என்று வணங்கி சங்காரமாகி சாபத்திற்குள் கிடக்கிற எத்தனை கிறிஸ்தவ குடும்பங்களை நான் இன்றைக்கு பார்க்கிறேன். பாரத்தோடு இந்த வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களை நேசிக்கிறபடியினால், உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறபடியால், உங்களுக்காக தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்தபடியால் நான் இந்த வார்த்தைகளை உங்களுக்கு தைரியமாக சொல்லுகிறேன். வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்கள். பக்தி உங்களை மோட்சத்திற்கு கொண்டு போகாது. வஞ்சிக்கப்பட்டு போகாதிருங்கள். எப்படியும் தெய்வத்தை வணங்கலாம், எதையும் வணங்கலாம் என்று ஏமாற்றப்பட்டு போகாதிருங்கள். நமக்காக ஜீவனை கொடுத்தவர் இயேசு. நீங்கள் தெய்வம் என்று வணங்குகிறவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர் உங்களுக்காக என்ன செய்தார் என்று யோசித்து பாருங்கள். உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த சாபத்திலிருந்து விடுதலை உண்டாகும். கல்வாரி சிலுவையில் அவர் நமக்காக சாபமானார். இன்னைக்கு என்ன சாபத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள்? அநியாய சம்பாத்தியம் சாபத்தை கொண்டு வரும். கள்ள சம்பாத்தியம் சாபத்தை கொண்டு வரும். எப்படியும் சம்பாதிக்கலாம், ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்தால் போதும் என்று எண்ணுகிறீர்களோ? இல்லை, அது சாபம், அது சாபம். நியாயமான சம்பாத்தியம் தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அநியாய சம்பாத்தியம் சாபத்தை கொண்டு வரும். லஞ்ச பணம் உங்களுடைய வீட்டிற்குள்ளே வருகிறது என்றால் சாபம் உங்களுடைய வீட்டிற்குள்ளே வருகிறது என்பதை மறந்து விடாதிருங்கள். சம்பளத்திற்கு மேலாக அதிக பணத்தை நீங்கள் தவறான முறையிலே சம்பாதித்து உங்களுடைய வீட்டிற்குள்ளே கொண்டு வந்தால் அது சாபம். எத்தனை கிறிஸ்தவர்கள் இதை அறிந்திருந்தும் இந்த சாபத்தின் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புங்கள். வாங்குகிற சம்பளம் போதும் என்று இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பரிதானம் பாவம், லஞ்சம் வாங்குவது பாவம் என்று இந்த வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இதை அறிந்திருக்கிற கிறிஸ்தவர்களே லஞ்சம் வாங்கி தங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. கலப்படம் செய்வது சாபத்தை கொண்டு வரும். பதுக்கி வைப்பது சாபத்தை கொண்டு வரும். உங்களுடைய சுயநலத்திற்காக சமுதாயம் மற்றவர்கள் பாதிக்கப்படும்படி நடந்து கொள்வது சாபத்தை கொண்டு வரும் என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களால் மற்றவர்கள் ஒடுக்கப்படும் பொழுது, பாதிக்கப்படும் பொழுது அந்த வேதனையின் குரல் தேவ சமூகத்திற்கு செல்லும். அது சாபத்தை கொண்டு வந்துவிடும். அது மாத்திரம் அல்ல, ஊழியம் செய்கிறவர்களாய் இருந்தால் உண்மையோடு உத்தமத்தோடு ஊழியம் செய்யுங்கள், அல்லது சாபத்தை கொண்டு வரும். ஊழியம் செய்தால் ஆசீர்வாதம் தான் வரும் என்று அநேகர் எண்ணுகிறார்கள். இல்லை பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு ஊழியம் செய்தால் ஒரு பக்கம் சாபம், இன்னொரு பக்கம் ஆசீர்வாதம். உண்மையை உத்தமாய் செய்தால் ஆசீர்வாதம் வரும். நீங்கள் பணத்திற்காக, பேருக்காக, புகழுக்காக ஊழியம் செய்தால் சாபம்தான் வரும். கேயாசி பணத்தின் மீது ஆசை கொண்டான். தீர்க்கதரிசியாய் வர வேண்டியவன் தன் சந்ததிக்கு குஷ்டரோக வியாதியை சம்பாதித்து வைத்து சாபத்திற்குள்ளானான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனோடு விளையாடாதிருங்கள். தேவனுடைய காரியத்தில் விளையாடாதிருங்கள். சபையிலே ஒரு பொறுப்பில் இருந்தால் அது ஒரு ஊழியம். சபையில ஒரு செக்ரட்டரி, ட்ரெஷரர், டீக்கன், கமிட்டியில ஒரு மெம்பர் என்றால் அது ஒரு ஊழியம், பதவி அல்ல. அதை பணத்துக்காக, லஞ்சத்திற்காக, அப்பாயின்மெண்ட்டுக்காக நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுடைய குடும்பத்தின் மீது கர்த்தருடைய சாபம் வரும் என்று இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதுவரை நீங்கள் அறியாமல் இருந்தால் இன்றைக்கு நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். சாபத்தை உங்களுடைய வீட்டிற்கு தேடி வைக்கிறீர்கள். தேவனுடைய சபையில ஒரு பொறுப்பில் இருந்தால் தாழ்மையோடு ஊழியம் செய்ய வேண்டும். சுயநலமற்ற நிலைமையில் ஊழியம் செய்ய வேண்டும். பணம் ஆசை இல்லாதபடி ஊழியம் செய்ய வேண்டும் என்று வேதம் எச்சரிக்கிறது. அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து அநேகராகிய நீங்கள் போதகர்கள் ஆகாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய வசனத்திற்கு நேராக திரும்புங்கள். நான் வேத வசனத்தை உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வாழ வந்த மருமகளை எப்படி வைத்திருக்கிறீர்கள்? மகளை போல நேசிக்கிறீர்களா? சந்தோஷமாய் வாழ விடுகிறீர்களா? அல்லது உன் வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்த, உங்க அப்பா என்ன கொடுத்தான் என்று வாழ வந்த மருமகளை திட்டிக் கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நிமித்தம் உங்களுடைய மருமகளுடைய உள்ளம் உடைந்து கண்ணீர் வடிக்கப்படுமானால் உங்களுடைய மீது சாபம் உண்டாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வாழ வந்த மருமகள் உங்களுடைய மாமியாரை சொந்த தாயை போல நேசிக்கிறீர்களா? ஒவ்வொரு அந்த சின்ன குறையை பெரிதிப்படுத்தி ஊரெல்லாம் பேசி உங்களுடைய அந்த வயதான தாயாருடைய உள்ளத்தை உடைக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். அதெல்லாம் சாபத்தை கொண்டு வரும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்தில் போய் காணிக்கப்படுவதோடு முடிந்து விடுவது அல்ல. இந்த வேத வசனத்தின்படி வாழ வேண்டும். இந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டபடி வாழ அர்ப்பணிக்க வேண்டும். உங்களுடைய வீட்டிற்குள்ளே அந்த சாட்சி காணப்பட வேண்டும். வியாபாரத்தில் அந்த சாட்சி காணப்பட வேண்டும். 8 மணி நேரம் நீங்கள் வேலை செய்வதற்கு ஒரு ஸ்தாபனம் சம்பளம் கொடுக்கிறது என்றால் 8 மணி நேரம் உண்மையாய் கடினமாய் உழைக்க வேண்டும். சோம்பேறியாய் உட்கார்ந்து விட்டு வேலை செய்கிற இடத்துல ஏமாற்றிவிட்டு கை நிறைய சம்பளம் வாங்கினால் சாபம் உங்கள் வீட்டிற்கு வருகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள். சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உதவி செய்வதில்லை. கடினமாய் உழைக்கணும், பிரயாசப்படணும். வாங்குகிற சம்பளத்திற்கு உண்மையாய் வேலை செய்ய வேண்டும். வேலையில ஏமாற்றுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அவங்களுடைய குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்காது. நான் அதை பார்த்திருக்கிறேன். ஆகவே இந்த நாளில் ஒரு புது வாழ்க்கைக்கு ஒப்புக்கொடுங்கள். வேதம் சொல்லுகிறபடி வாழ ஒப்புக்கொடுங்கள். கிறிஸ்தவர்கள் என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் எழுதி கொடுத்த வசனத்தின்படி வாழ ஒப்புக்கொடுங்கள். ஏதோ கூடி ஜெபிப்பதினாலும் அல்லேலூயா சொல்வதிலும் கிறிஸ்துவ வாழ்க்கை முடிந்து போவது இல்லை. உங்களுடைய நடையிலும் உடையிலும் பேச்சிலும் செய்கையிலும் இயேசு வெளிப்பட வேண்டும். சாட்சி காணப்பட வேண்டும். புறங்கூறி தெரிந்து கொண்டிருப்பது சாபத்தை கொண்டு வரும். அடுத்த வீட்டை பற்றி பேசுவது, அடுத்தவர்களை குறித்து கேவலமாய் பேசுவது, எத்தனை குடும்பத்தில் அதுவே நேர போக்கு. அதை தேவன் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். நீங்கள் பேசுவதை தேவன் பாராமல் இருப்பார் என்று எண்ணுகிறீர்களோ? மற்றவர்களுக்கு தீமை செய்வதை பார்த்து ஆண்டவர் அமைதியாக இருப்பார் என்று எண்ணுகிறீர்களோ? உங்களுடைய நாவின் வார்த்தைகளினால் எத்தனை பேரை வேதனைப்படுத்தி இருக்கிறீர்கள். அது சாபத்தை கொண்டு வந்துவிடும். ஆகவே மனம் திரும்புங்கள். இன்றைக்கு மனம் திரும்புங்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவரே, இதுவரை இந்த பாவத்தை செய்து சாபத்திற்குள்ளாகிவிட்டேன், உம்முடைய இரத்தத்தினால் என்னை இந்த சாபத்திலிருந்து விடுதலையாக்கும் என்று சொல்லி கேளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு மனம் இறங்குவார். என்ன சாபமாய் இருந்தாலும் சரி, இயேசுவால் தான் அதை மாற்ற முடியும். இயேசுவின் இரத்தத்தினால் தான் அதை மாற்ற முடியும். காரணம், வேதம் சொல்லுகிறது, இயேசு நமக்காக சாபமானார், நமக்காக தலையிலே முள்முடி ஏற்றுக்கொண்டார், தன் கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் சிந்தி சாபத்தை அவர் சுமந்தார். அவர் நம்முடைய சாபத்தை மாற்றி ஆசீர்வதிக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களோட இன்றைக்கி பேசியிருக்கிறார்ல, வசனத்தை கேட்டீங்க. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசுகிறவர். உங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன? சில காரியம் என்ன காரணம்னே குழம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, எதனால் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும், தொடர்ச்சியாக ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே நினைக்கிறீங்களா? சாபமாக இருக்கலாமோ? வசனம் சாபத்தை குறித்து பேசுகிறது. இயேசு சிலுவையிலே நம்முடைய சாபத்தை கூட சுமந்தார் என்று வேதத்திலே வாசித்தோம்ல. அப்போ நம்முடைய சாபத்தை அவர் சுமந்தார்னு என்ன அர்த்தம்? சாபம் என்கிற ஒரு காரியம் மனுக்குலத்துக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்போ ஏதோ ஒரு காரியம் சாபமாய் தொடர்ந்து வந்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். சிலருக்கு ஜெனரேஷன் கர்ட்ஸ், பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற சாபம். அந்த சாபம் வந்துட்டால் சிலருக்கு பரம்பரிய வியாதி தொடரும், வறுமைகள் தொடரும், நஷ்டங்கள் தொடரும், இழப்புகள் தொடரும், அவமானங்கள் தொடரும், அப்படியே பாதிப்புகள் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கூட தொடரும். அது மாதிரி சாபத்தினால் உண்டான பாதிப்புகள் இருக்கலாம். எல்லாத்தையும் இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். இனி நீங்கள் சாபத்துக்குள்ளே இருக்குன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் விடுதலை பெற என்ன செய்யணும்? இயேசு என் சாபத்தெல்லாம் சுமந்துட்டா நீ விசுவாசிக்கணும். ரெண்டாவது, இயேசுவே என் சாபத்தை சுமந்ததற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி உங்களுடைய ரத்தத்தின் வல்லமையினால் அந்த சாபக்கட்டை அழிச்சு போடுங்க, அதை எடுத்து போடுங்கன்னு நீங்கள் ஜெபிக்கணும். விசுவாசத்தோடு ஜெபிச்சுட்டா ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்தருவார். ஒருவேளை சில சாபத்துக்கான காரணம் தெரிஞ்சுன்னா மனம் திரும்பி அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும்.
அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இப்போ ஜெபிக்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் சாப கிரியைகள் இருக்கிறதா? நெஞ்சில் கை வைத்து கொள்ளுங்க. இருதயத்தில் கை வைத்து கொண்ட ஆண்டவரே, என் குடும்பத்தின் மேலே இருக்கிற சாபம், என் மேலே இருக்கிற சாபம், என் பிள்ளைகளை தொடர்கிற சாபம், இந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படணும். நாங்கள் இன்றைக்கு ஜெபிக்கிறோன்னு சொல்லி என் கூட சேர்ந்து ஜெபிக்கணும். சரி, அப்படியே கண்களை மூடுங்க, இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. தகப்பனே, இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன், இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறப்பா. சாபத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று கலங்கி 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 உந்த பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறதை நீர் பார்க்கிறீர். நீர் சிலுவையில சாபமானதை நினைத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க நீர் சாபத்திற்கு பரிகாரியாகிய சிலுவையில உம்மை பலியாய் கொடுத்தீர், அதை நினைத்தருளுவீராக. இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்களுக்குள் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சாப கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். அந்த சாபத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். உம்முடைய இரத்தத்தை அவள் மேலே தெளித்து நான் ஜெபிக்கிறேன். எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும். சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும். சாபத்தின் வல்லமைகள் விலகி போகட்டும். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி இன்று முதல் ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளுக்கு அவருடைய குடும்பத்தில் உண்டாயிருக்கட்டும். சகல நோய்களும் சகல பாவ கிரியைகளும் சகல ஆண்டவரே இழப்புகளும் வேதனைகளும் நீங்கி போனதற்காய் நன்றி. இனி அவருடைய வாழ்க்கையில நன்மையும் ஆசீர்வாதமும் சுபிட்சமும் உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பார்ந்தவர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீர்களா? நீங்கள் உங்கள் சாபக்கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.